வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது அமலாக்கத்துறையின் அதிரடியாக தொடர்ந்து சிக்கும் முக்கிய புள்ளிகள், அதை பற்றின ஒரு முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமலாக்கத்துறையின் அதிரடி தொடர்ந்து சிக்கும் முக்கிய புள்ளிகள். தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் senthilbalaji அவர்கள் முந்தைய அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது 81 பேருக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 1.62 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதன் அடிப்படையில் கடந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சரின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்தினர். சுமார் 17 மணி நேரம் சோதனைக்கு பிறகு பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் senthil balajiயை கைது செய்து விசாரணைக்காக நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது திடீரென senthilbalaji நெஞ்சுவலி ஏற்பட்டதால் அவர் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் இதய அறுவை சிகிச்சை முடிந்து தனியார் மருத்துவமனையில் இருந்து புழல் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்ட senthil balajiக்கு சிறையில் ஏ வகுப்பு வசதிகள் உள்ள செல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாவது முறையாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் senthilbalaji உதவியாளர் சங்கரின் இல்லம், செங்குந்தபுரத்தில் உள்ள அவரது நிதி நிறுவன உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கரூர் சின்ன ஆண்டங்கோயில் சாலையில் உள்ள கிரைனைட் நிறுவன உரிமையாளர் பிரகாஷ் வீடு, அவரது கிரைனைட் நிறுவனம், செங்குந்தபுரத்தில் மற்றொரு நிறுவனம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை செய்த அதிகாரிகள் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கோவை ராமநாதபுரம் மணியம் சுப்பிரமணியர் வீதியில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடை மேற்பார்வையாளர் முத்துபாலனின் வீடு மற்றும் திருச்சி சாலையில் உள்ள அருண் அசோசியேட் கட்டுமான நிறுவனத்தின் அலுவலகம் மற்றும் அதன் உரிமையாளர் அருண் அவர்களின் வீடு உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்தினர். மேலும் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னதாக senthilbalaji நெருங்கியவரான திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தெற்கு திமுக ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன் வீடு, அலுவலகம், அவரது பண்ணை இல்லத்தில் நேற்று முன்தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இவ்வாறு தொடர்ந்து senthil balajiக்கு நெருக்கமானவர்களை குறிவைத்து சோதனையிட்டு வருகிறது. அதன் பின்பு இன்னும் யார் யார் இந்த சோதனையில் ஈடுபடப்பட்டு மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.